அது ரொம்ப ரொம்ப இது பார்த்தான்னா, அவன் பிரஸ்டீஜ் பார்த்தான்னா அவனை வந்து ஈகோ பிடிச்சவன்னு சொல்லுவான், ரைட்டா? ஆனா ஆண்டவர் இந்த நானே அப்படிங்கிற பயன்படுத்தும் போது ஈகோ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார் கிரேக்ல. இல்லையா? சரி, இந்த ஒரு எபிரேய பாஷையில என்ன இருக்குன்னா ஹயா. என்ன வார்த்தை? ஆயா இல்ல, பக்கத்து வீட்டு ஆயா நினைக்கிறேன். ஆயா, ஆயாவா? பரவாயில்லையே, ஆயா இல்ல, ஹயா. சொல்லுங்க, ஹயா. ஹயாங்கிற வார்த்தையை யார் இதுக்கு முன்னாடி பயன்படுத்தினாருன்னு தெரிஞ்சாதான் இந்த வார்த்தையோட இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு தெரியும். ஆல்ரெடி தெரியாது. இப்ப நான் ஏன் இன்னைக்கு இதை எடுக்கிறேன்னா, நம்ம ஆண்டவர், நம்ம வணங்குகிற, நாம் தொழுது கொள்கிற, நாம் பின்பற்றுகிற இயேசு கிறிஸ்து சாதாரணமானவர் இல்ல. 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் நம்ம பூமியில பிறந்தாரு. நம்மளால நிறைய அதிகாரி கேட்பாங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி தான் பிறந்தாரு, அவர் போய் கடவுளுங்கிறீங்க. இப்படி உங்களே கேள்வி கேட்டுப்பாங்க நிறைய பேர். 2000 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர் தானே, சிலுவையில் செத்து போனவர் தானே. நிறைய பேர் சிலுவையில செத்து போனவர் போய் கூப்பிட்டு இருக்கீங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.